தேவருக்கு வீரம் வந்தது இஸ்லாமிய தாய் கொடுத்த அந்த பால்லடா. கமுதியில சற்றேறக்குறைய ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக ஒரு இஸ்லாமிய பெண் இறந்து போறாங்க. போலீஸ் கூட்டம் அன்றைக்கு அந்த இஸ்லாமிய பெண்ணுடைய வீட்டை முற்றுகையிடுகிறது. அந்த குடும்பத்தினிடத்திலே சொல்கிறது, அந்த பெரியவர் வந்தால் நாங்கள் அவரை கைது செய்வோம், நீங்கள் தடுக்க கூடாது. இது சொல்லப்பட்ட செய்தி. இறந்த பெண்மணியை அடக்க வேண்டும் என்கிற நேரம் கிடைக்கிறது. இஸ்லாமிய சடங்குகள் எல்லாம் செய்யப்பட்டு விட்டது. அறிவார்ந்த பெருமக்களை காத்திருந்த அந்த நபர் வருவதாக தெரியவில்லை. அந்த பெண்ணை அடக்கம் செய்வதற்கு சில மணித்துளிகளுக்கு முன்பாக ஒரு சாராட்டு வண்டி வந்து இறங்கிறது. துருக்கி தொப்பி வைத்து ஜுப்பா அணிந்து முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியர் எப்படி இருப்பாரோ அந்த தோற்றத்தில் ஒரு முதியவர் வந்து இறங்குகிறார். எல்லோரும் அந்த குடும்பத்தினர் அனைவரும் அவரை கட்டிப்பிடிச்சு அழுறாங்க. அவரும் அழுகிறார். அந்த பெண்ணை பார்க்கிறார், முத்தமிடுகிறார். எல்லோருக்கும் ஆறுதல் சொல்லிவிட்டு வண்டியிலே ஏறி புறப்பட்டு செல்கிறார். இவ்வளவுதான் செய்தி. அவர் சென்றதற்கு பிறகாக அந்த குடும்பத்தார் அந்த பெண்ணை அடக்கம் செய்வதற்காக தூக்க போறாங்க. போலீஸ் கோரிக்கை வைக்கிறது, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துங்க, அவர் கட்டாயம் வருவார், கட்டாயம் வருவார், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கங்கன்னு கோரிக்கை வைக்கிறாங்க. குடும்பத்தார்கள் சிரித்துக் கொண்டே கேட்டார்கள், நீங்கள் யாரை கேட்டீர்களோ அவர் வந்துவிட்டு பார்த்து விட்டு சென்று விட்டார். போலீஸ் ஆச்சரியமடைகிறது. அறிவார்ந்த மக்களை, இறந்த அந்த பெண் ஆயிஷா பி உம்மாள் என்கிற ஒரு இஸ்லாமிய பெண். சாராட்டு வண்டியிலே துருக்கி தொப்பியும் ஜுப்பாவும் அணிந்து வந்த அந்த ஆண்மகன் வீரத்தின் விளைநிலம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதை யாரும் மறக்க முடியாது. என்ன உறவுக்காக வந்தார்? தேவரனுடைய அம்மா சிறு வயதில் இறந்துறாங்க. தேவருக்கு பாலூட்டி சீராட்டி மடியில வைத்து கொஞ்சி வளர்த்தது ஒரு இஸ்லாமிய பெண் ஆயிஷா பி உம்மா என்கிற அந்த வரலாற்று செய்தியை நம்ம மறந்துடக்கூடாது. அதனாலதான் இன்றைக்கு வரைக்கும் நம்ம ராமநாதபுரத்துல, சிவகங்கையில, நம்ம தென் மாவட்டங்கள்ல தேவர் இஸ்லாமியர் மாமா மச்சன் பேசுறமே, அது அந்த உறவு. தேவராயாவை பத்தி சொல்லுவாங்க, இந்து குடும்பத்திலே பிறந்து இஸ்லாமிய தாய்கிட்டே பால் குடித்து கிறிஸ்தவ கல்லூரியில படிப்பு கற்று வளர்ந்தவர் தான் தேவர் என்று சொல்றாங்க. அந்த ஒற்றுமையில நிக்கிறோம். நாற்பத்தி ஏழு பாகிஸ்தான் பிரிவினை, எண்ணற்ற வடக்கில் இருந்த இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானை நோக்கி போறாங்க. ஜின்னா கூப்பிட்டு விட்டார் என்று, ஜின்னா கூப்பிட்டு விட்டார் என்று போன இஸ்லாமியன் இன்றைக்கு பாகிஸ்தானியாக இருக்கிறான். தேவரையா இன்றைக்கு கட்டளையிட்டார், என் தமிழ் சொந்தங்கள் இஸ்லாமியர்கள் இந்த மண்ணை விட்டு போகக்கூடாது என்று கட்டளையிட்டார். தேவரையா கட்டளைக்கு பணிந்தவர்கள் இங்கே இஸ்லாமியனா இருக்கான்.